போலீஸ் போலீஸ்ன்னு சொல்லிட்டு ஜியோ ஹாட் ஸ்டாரில் ஒரு வெப் சீரிஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. அதோடைய முதல் எபிசோடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓப்பனிங்கே ஒரு பழைய குடோனில் நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா சூதாடிட்டு இருக்காப்புல. அது என்ன கேம்னா ஒத்தையா ரெட்டையா விளையாடுவாங்க. ரெண்டு காயினை சுண்டி விட்டா ரெண்டுமே தலையாவோ இல்லை ரெண்டும் பூவாவோ விழுந்தா அது ஒத்தை, ஒன்று தலை ஒன்று பூன்னு மாறி மாறி விழுந்தா அது ரெட்டை. இந்த ஒத்தையா ரெட்டையாக தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோ தான் காயினை சுண்டி விடுவாப்புல. சுண்டி விட்டுட்டு பக்கத்தில் இருக்கவன்ட்ட ஒத்தையா ரெட்டைன்னு கேட்கும்போது அவன் ஒத்தம்மா. காயினிருந்து கையெடுத்து பார்த்தா ரெட்டை விழுந்திருக்கும். நம்ம ஹீரோ ஜெயிச்சிருவாப்புல. தோத்து போனவன் வந்துட்டு இல்லை நான் நம்ப மாட்டேன், நீங்கள் என்னை ஏமாத்துறீங்க அப்படிமா. வேணா நீ ஏன் காயினை சுண்டி விடு அப்படின்ட்டு அவன்கிட்ட கொடுத்துருவாங்க. அவன் வாங்கி சுண்டி விட்டு ஒத்தையா ரெட்டையான்னு கேட்பான். நம்மளால ஒத்தம்பாப்புல. பார்த்தா கரெக்டாக ஒத்த விழுந்திருக்கும். திரும்பவும் நம்ம ஹீரோ தான் ஜெயிப்பாப்புல. சரி ஜெயிச்ச காசெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பலாங்கும் போது தோத்து போனவனும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் காசெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ணுவாங்க. ரெண்டு கும்பலுக்கும் கை கலப்பாயிரும். சண்டை நடந்துட்டு இருக்கும்போதே அந்த இடத்துல சூதாட்டம் நடக்குதுன்னு தெரிஞ்சுட்டு போலீஸ் அங்கே வந்துருவாங்க. உடனே ரெண்டு கும்பலெல்லாம் பிரிஞ்சுக்கிட்டு சண்டை கட்டிட்டு ஓடும் போது நம்ம ஹீரோ காசை லேசாக எடுத்துகிட்டு ஓடிடுவார். தோத்து போனவனோட கும்பல் வந்துட்டு போலீஸ்கிட்ட மாட்டிக்கும். இந்த சூதாட்ட கும்பலை பிடிக்க வந்த எஸ்ஐயோட பேர் வந்துட்டு வாவர். இவர் வந்துட்டு கிரைம் டிபார்ட்மெண்ட் பார்க்குறவர். ஆனால் இது வந்துட்டு ஒரு லா அண்ட் ஆர்டர் சம்மந்தப்பட்ட கேஸ். இதை எஸ்ஐ ராஜா தான் பார்க்கணும், அவர் பார்க்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு இன்ஸ்பெக்டருக்கு மெசேஜ் அனுப்புவாப்புல. இந்த பக்கம் இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. நீ ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காத, வேலைக்கெல்லாம் போகாத அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அதை காதலே வாங்கிக்காம இவங்க வாவர் அமிச்ச மெசேஜ் கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த பிடிச்ச சூதாட்ட கும்பலெல்லாம் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த ஸ்டேஷனில் இருக்க ஏட்டு கான்ஸ்டபிள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சே கிரைம் டிபார்ட்மெண்ட்டை பாரு, தினம் ஒரு கேஸுன்னு போயிட்டு வந்துட்டே இருக்காங்க, நம்மளெல்லாம் இப்படியே உட்கார வச்சிருக்காங்க, ராஜா சார் நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, எந்த கேஸ்னாலும் தனியாகவே தான் போறாரு வராரு, பேசாம நம்மளும் கிரைமுக்கு மாறிடலாமா அப்படின்னு புலம்பிட்டு இருப்பாங்க. எஸ்ஐ வாவர் அமிச்ச மெசேஜை கேட்டுட்டு இன்ஸ்பெக்டர் வந்துட்டு எஸ்ஐ ராஜாவுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. கான்ஸ்டபிள் தான் ஃபோன் எடுத்துட்டு மேம் நான் ஜீவா பேசுகிறேன் மேம் அப்படிம்பாரு. ராஜா எங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்கக்குள்ள அவர் கேஸ் சும்மா வெளியே போயிருக்காரு மேம் அப்படிம்பாரு. யாரு கூட போயிருக்கா அப்படிங்கும்போது யாரும் போகல மேம், அவர் தனியாக தான் போயிருக்காரு அப்படிம்பாரு. உடனே இன்ஸ்பெக்டர் வந்துட்டு கோமா ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. ராஜா வந்துட்டு வேற ஒரு அக்யூஸ்ட்டை பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கும்போது இன்ஸ்பெக்டர் வந்துட்டு ராஜாவோட பர்சனல் நம்பருக்கு ஃபோன் பண்ணி எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி ஒரு அக்யூஸ்ட்டை பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படிம்பாரு. அந்த பழைய குடோன்ல சூதாட்டம் நடக்கிற விஷயம் உனக்கு எப்போல இருந்து தெரியும் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்பாங்க. அது ரொம்ப நாளாக எனக்கு அந்த நியூஸ் வந்துட்டே தான் இருக்கு அப்படிம்பாரு ராஜா. ஏன் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்பாங்க. நான் எதுக்கு எடுக்கணும் அப்படிம்பாரு ராஜா. ஏன்னா அது லா அண்ட் ஆர்டர் கேஸ், அது உன்னோட வேலை தானே, நீ தானே பார்க்கணும், வாவர் எதுக்காக பார்க்குறாரு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்பாங்க. அதை நீங்கள் வாவர் கிட்ட தான் கேட்கணும், என்ன ஏன் கேட்குறீங்க அப்படின்னு ராஜா கேட்பாரு. சரி இப்போ வாவர் அவனுங்களை பிடிச்சி உள்ளே போட்டாரு, சட்ட ஒழுங்கு காப்பாற்றிட்டாரா, ஆன்லைன் கேம்பிளிங்லாம் நடக்குது, அதெல்லாம் யார் பர்மிஷன் கொடுத்தா அவங்களுக்கு அப்படின்னு கேட்பாரு. இவனுங்களை நம்ம பிடிச்சி பிடிச்சி உள்ளே போட்டுட்டே இருக்கோம், அவனுங்க வெளியே வந்துட்டே இருக்கானுங்க, இதனால நமக்கு எந்த பயனுமே இல்லை அப்படின்னு டென்ஷனாக பேசுவார். போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு ஒன்ன ஹீரோ ஒரு வழியா இப்போதான் வீட்டு வந்து சேருவார். வீட்டுக்கு வந்தால் அவங்க பாட்டி தான் இருப்பாங்க. பாட்டி விளக்கு மந்து எடுத்து துரத்துவாங்க, எங்கடா போன காலையிலேருந்து வீட்டுக்கே வரல அப்படின்னு. நம்ம ஹீரோ ஆயா கிட்ட இருந்து ஓடியே போயிடுவாரு. உடனே பக்கத்து ஊர்ல இருக்க கிழவி வந்துட்டு, ஏண்டி சிவகாமி அவன்லாம் இதுக்கு மேலே தேற மாட்டான்டி, அவனை தண்ணி தெளிச்சு விட்டுட்டு போய் உன் பொழப்ப பாரு, அதெல்லாம் உருப்படாது அப்படிங்க. என் பேரனை பற்றி நீ பேசாதடி, உன்னையே காப்பாற்றுற கடவுள் என்னை காப்பாத்தாதான், என் பேரனை நல்லா தான் வச்சிருக்கோம் அப்படின்னு பேரனை சப்போர்ட் பண்ணிட்டு வந்துடும். ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு வந்துட்டு எனக்கு அன்னோன் நம்பர்லேருந்து தப்பு தப்பாக மெசேஜஸ் வருது, வீடியோ கால்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவான். அந்த நம்பர் வாங்கி ட்ரேஸ் அவுட் பண்ண சொல்லிட்டு பொம்பளை பிள்ளை விஷயங்கிறனால ஒரே ஒரு லேடி கான்ஸ்டபிள் மட்டும் கூட்டிகிட்டு ராஜா கிளம்பிடுவார். தப்பு தப்பாக மெசேஜ் பண்ணுறது யாருன்னு பார்த்தா வழக்கம் போல் ஒரு எம்எல்ஏவோட பையன். அவனை தூக்கிட்டு வந்து உரி உரின்னு உரிச்சிருவாப்புல. மேல் இடத்துலேருந்து ப்ரெஷராக வந்துட்டு இருக்கும் இன்ஸ்பெக்டருக்கு. இன்ஸ்பெக்டர் உடனே கட்டுப்புள்ள ஃபோன் பண்ணி ராஜாட்ட சத்தம் போட்டுட்டு இருப்பாங்க. யாரை கேட்டு அரெஸ்ட் பண்ண, அரெஸ்ட் வாரண்ட் இருக்கா அவங்ககிட்ட, என்கிட்ட பர்மிஷன் வாங்கினியா அப்படின்னு கேட்டு சத்தம் போடுவாங்க. அக்கா இல்லைக்கா நான் சொல்கிறத கேளுக்கா அப்படிம்பாங்க. ஆமாங்க, ராஜாவும் இன்ஸ்பெக்டரும் அக்கா தம்பி. அவர் சொல்ல வரதே கேட்காம இன்ஸ்பெக்டர் இருந்துக்கிட்டு அதெல்லாம் நீ எதுவும் சொல்ல வேணாம், முதல்ல அவனை வெளியே விடு, இது என்னோட ஆர்டர் அப்படின்ட்டுருவாங்க. உடனே இவரும் அவனை வெளியே விட்டுருவாரு. இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த வாவர் வந்துட்டு ராஜா கிட்ட கொஞ்சம் பொறுமையாக டீல் பண்ணலாம், எதுக்கு இவ்வளோ கோபம் அப்படிம்பாரு. பொறுமையாக டீல் பண்ணால் மட்டும் எதாவது மாற போகுதா அப்படின்னு கேட்பாரு ராஜா. இப்போ இவ்வளோ கோவப்பட்டீங்களே, இப்போ மட்டும் எதாவது மாறிடுச்சா அப்படின்னு கேட்பாரு வாவர். எதுவும் மாறல தான், ஆனால் அந்த பொண்ணுக்கு இனிமேட்டு எந்த பிரச்சனையும் வராதில்ல அப்படிம்பாரு ராஜா. அதுக்கு வாவர் இருந்துக்கிட்டு இனிமேட்டு உங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிரும்ல அப்படிம்பாரு. போலீஸ் வேலையில இருந்துக்கிட்டு பிரச்சனையை பார்த்து பயப்படலாமா அப்படின்ட்டு போயிடுவாரு ராஜா. தப்பிச்சு ஓடி போன ஹீரோ நைட்டு தூங்குறதுக்கு வீட்டுக்கு வருவார். இப்போ ஆயா கூப்பிட்டு கிட்ட உட்கார வச்சு, நீ இனிமேட்டு இந்த மாதிரி சூதாடுறது திருட்டு தொழிலுக்கெல்லாம் போகாதடா, என்னால் திரும்ப உன்னை இழக்க முடியாது அப்படின்னு அழுவும். நல்ல முறையில் ஏதோ ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிக்கடா அப்படின்னு சொல்லும். நான் என்ன வேலைக்கு போக மாட்டேங்கிறேன், ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன்னு சொல்லி எனக்கு எவனும் வேலை தர மாட்டேங்கிறான் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுவார். உடனே ஆயாவை பார்த்து, சரி நீ எதுக்கு கவலைப்படாத, கையிலே ஒரு தொழில் வச்சுட்டு எதுக்கு நான் அங்கேயும் இங்கேயும் அலையணும், உன்னோட பூக்கடையை நானே எடுத்து இனிமேட்டு பார்த்துக்கிறேன் அப்படிம்பாரு. கிழிச்ச உனக்கு மல்லிகைப்பூக்கும் பிச்சி பூக்குமே வித்தியாசம் தெரியாது, நீ கடையை எடுத்து நடத்த போறியா போட அப்படின்ற ஆயா. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் கிழவி அப்படிம்பாரு ஹீரோ. அடுத்த நாள் ஹீரோ கடைக்கு போனால் பூக்கடை முன்னாடி எல்லாம் வண்டி நிறுத்திருப்பாங்க வரிசையாக. இவனுங்கிட்ட எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்க மாட்டானுங்க, இந்த வாட்டி பாரு அப்படின்ட்டு எல்லா வண்டியும் பஞ்சர் ஆக்கி விட்டுருவாரு. அதில் ஒரு வண்டி நம்ம ஹீரோயினோடது. ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் மோதல் ஆகி போயிடும். ஹீரோயின் வந்துட்டு வக்கீலுக்கு படிச்சுட்டு ஏழை மக்களுக்கெல்லாம் உதவணும்னு சொல்லிட்டு ஒரு டப்பா ஆஃபீஸில் உருப்படாத வக்கீல்கிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஹீரோ ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கக்குள்ள பக்கத்தில் ஒரு அம்மா கழுத்துலேருந்து ஒருத்தன் நகையை அடிச்சுட்டு ஓடிடுவான். ஹீரோ அந்த அம்மாவுக்கு உதவலான்னு சொல்லிட்டு ஓடி போய் திருடனை பிடிக்கலான்னு போவார். ஹீரோவும் கருப்பு சட்டை, திருடனும் கருப்பு சட்டை. போலீஸ் வந்துட்டு மாற்றி நம்ம ஹீரோவை திருடன் பிடிச்சிட்டு போயிடும். அவ்வளோதான். இதோட இந்த ஃபஸ்ட்டு.